நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. சூப்பர். குடும்ப கதை சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்தது இந்த படம். இதில் வந்து Dhanush ஓட அப்பா வந்து இட்லி கடை வச்சுருப்பாரு. அதை இட்லி கடையை பேஸ் பண்ணி அவரோட உண்மை கதையை பேஸ் பண்ணி தான் இந்த படமே. சூப்பராக இருந்தது, சூப்பராக இருந்தது.
படமா ரொம்ப அருமையான படம். ஃபேமிலிஸ் பார்க்க ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும். நல்ல ஒரு கர்மா சார்ந்த படம், நல்லா இருக்கும். நல்லா இருக்கு. ஃபேமிலியாக பார்க்க பெட்டர். ரொம்ப நல்லா. மெசேஜில் மொத்தமாக ஒன்றும் சொல்லனா, நம்ம ஊரை விட்டு வெளில போய் வாழறதுக்கு இங்கே வாழுறது எவ்வளோ பெட்டர். கிராமத்தை விட்டு வெளில போய் வாழறதுக்கு இங்கே நிம்மதியாக வாழலாம், அவ்வளோதான்.
படம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கு. நல்லா
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பயங்கரமான படம். நம்ம ஒரு தகப்பன்னா எப்படி, நம்ம ஊர்னா எப்படி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காங்க. அருமையான படம், நினச்சி பார்க்க முடியாத படம். சூப்பராக இருக்குது. ஃபேமிலியாக பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கணும், பசங்க பார்க்கணும், பசங்களை கூட்டி பார்க்கணும், ரொம்ப நல்லது.
படம் நல்லா இருக்குண்ணா, புது கதையாக இருக்கும், ஃபேமிலி படமாக நல்லா இருக்கும். ஸ்க்ரீன் ப்ளே
சூப்பராக இருந்தது. இப்போ Tamil சினிமாவிலே வந்த படத்தில் இதை போல் ஒரு படம் எழுதி கதவசனம் எழுதி ஒருத்தவங்க எழுதின வரலாறே கிடையாது. இப்போ வந்த இது 1947 இது வரைக்குமே சிம்பிளாக எடுத்த ஒரு படம்னா இதை தவிர வேறு படமே கிடையாது. சூப்பராக இருக்கு. ஒரு கஷ்டப்பட்டதை பற்றி சொல்கிறாங்க. Dhanush கதை வசனம் எனக்கு பொருந்தும்.
ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பாக பார்க்கலாம். நல்லா பெரியவங்களை மதிக்கணும், பெரியவங்க அப்பா அம்மாவை மதிக்கணும், மாமனார் மாமியார் மதிக்கணும். இப்போது எங்கள் மாமனார் மாமியார் எல்லாம் இன்னைய வரைக்கும் நாங்கள் இல்லை, இப்போ எங்களோட இருந்தாலும் அவங்க ஞாபகத்தோடு இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப அழுகிற மாதிரியே இருக்குது. பழைய நினைவுக்கு போயிட்டோம். இப்போ இருந்திருந்தால் இன்னும் எப்படி வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைவுக்கு வந்துட்டோம். நாங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப சென்டிமெண்ட்லாம் நல்லா ஒர்க் ஆயிருக்கு படம். ரொம்ப சூப்பர். எல்லாமே டேரக்ஷனும் செம்மையாக சூப்பராக எடுத்துட்டாங்க. இதுமாரி ஆக்டர் வந்து இதுமாரி யார் யாருக்கு வந்து ரொம்ப ரேர் தான். இந்த அளவுக்கு எடுத்துக்க ரொம்ப சூப்பர். ரொம்ப சென்டிமெண்ட்டான படம், செம்ம சூப்பராக இருந்தது.
Dhanush நல்லா சூப்பராக படம் எடுத்திருக்காரு.
படம் சூப்பராக இருக்குங்க. Raj kiran நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் கண்டிப்பாக.
படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஒரு தடவை பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலி மூவி நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க.
படத்தில் டைரக்ஷன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படத்தில் என்ன சொல்கிறாங்க மெசேஜ்?
அவங்க அப்பாவோட இட்லி கடையை வச்சு அந்த படம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே இட்லி கடையை எங்கேருந்து ஆரம்பிச்சாங்களோ அங்கேயே கொண்டாந்து முடிச்சிட்டாங்க.